ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tnpsc ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். கூட்டு வட்டி கணக்கு, அதுக்கான shortcut தான் பார்க்க போகிறோம். கணக்கு என்னென்னா, ரூ பத்தாயிரத்துக்கு எட்டு சதவீத ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் ரெண்டே முக்கால் ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண். இதுக்கான shortcut பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அசல் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எட்டு சதவீதம் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சதவீதத்துக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிப்போம். இந்த ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சதவீதம் எவ்வளவுன்னு கிடச்சிரும். அப்போ ஒரு சதவீதம் எவ்வளவு? நூறுரூபா. அப்போ எட்டு சதவீதம் எவ்வளவுன்னா இந்த எட்டை வந்து நூறால் மல்டிப்ளை பண்ணிக்கிங்க, எண்ணூறுரூவா எட்டு சதவீதம். அப்போ ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு? எட்டு சதவீதம். அப்போ முதலாம் ஆண்டு எண்ணூறுரூவா போட்டுருவீங்க. அதே அப்படியே இரண்டாம் ஆண்டும் எண்ணூறு போட்டுருங்க, மூன்றாம் ஆண்டும் எண்ணூறு போட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த அமௌண்ட்டுக்கு திரும்ப வந்து நம்ம வட்டி கணக்கிடணும். அப்போது எண்ணூறுரூவாய்க்கு திரும்ப வந்து நீங்கள் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எட்டு போ எட்டு சதவீதம் போட்டு கணக்கிடும்போது ஒரு சதவீதம் எவ்வளவு? நூறு. ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும் ஒரு சதவீதத்துக்கு. அப்போ வந்து எவ்வளவு? எட்டு ரூபா. எட்டு சதவீதத்துக்கு எட்டு எட்டு அறுபத்தி நாலு. இப்போ என்ன பண்ணுங்க, இதுக்கு டைரெக்டாக ரெண்டால் மல்டிப்ளை பண்ணி போட்டுருங்க. மூன்றாம் ஆண்டுக்கு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணி போட்டுருங்க, நூற்றி இருபத்தெட்டு. இப்போ நம்மளுக்கு முதலாண்டு ஓகே, ரெண்டாவது ஆண்டு ஓகே, மூன்றாம் ஆண்டு என்ன கொடுத்துருக்காங்க? முக்கால் ஆண்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணுங்க, மூன்றாவது ஆண்டுக்கு இந்த வேல்யூ அப்படியே போடாமல் நம்ம முக்கால் ஆண்டுக்கு மாற்றணும். எண்ணூறை வந்து மூணு பை நாலால் மல்டிப்ளை பண்ணிடுங்க. பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு கிடைக்கும்? அறநூறு கிடைக்கும். அதே மாதிரி இந்த நூற்றி இருபத்தி எட்டை மூணு பை நாலால் மல்டிப்ளை பண்ணிடுங்க. பண்ணிங்கன்னா எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு கிடைக்கும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் முதலாம் ஆண்டு ஒரு எயிட் ஹண்ட்ரட், இரண்டாம் ஆண்டு ஒரு எயிட் ஹண்ட்ரட், மூன்றாம் ஆண்டுக்கு அதாவது முக்கால் ஆண்டா அதனால் அறநூறு. அதே மாதிரி இந்த வட்டி அறுபத்தி நாலு ரூபா, இந்த வட்டி வந்து தொண்ணூற்றி ஆறு ரூபா. இதை கூட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது கிடைக்கும். இது வந்து அப்ராக்சிமேட் வேல்யூ, ஓகேவா? அப்போ நம்ம எப்படி வந்து ஆன்சர் கொண்டு வரலாம்னா உங்களுக்கு ஒரிஜினல் ஆன்சர் வந்து இந்த வேல்யூவோட ஒரு மூணு அல்லது நாலு இதில் வந்து கூடுதலாக இருக்கும். அப்போ இதுக்கான ஒரிஜினல் வேல்யூ இருபத் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாயிண்ட் எண்பத்தி நாலு. இப்படி தான் வந்து வேரி ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடைய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நம்ம என்னென்ன வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோங்கிறது உங்களுக்கே தெரியும். பழமொழி நானூறு போடுறோம், ஓல்டு புக்கு நியூ புக் வந்து இலக்கண பயிற்சி வினாக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம், தமிழ் இலக்கணம் டாபிக் வைஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் வந்து ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். ஓகே, நன்றி.